Tamil Nadu Silpper machine சார்பாக சரவண பெருமாள் உங்களுடன். முதல்ல நாம் வந்து இந்த பிரிண்டிங் போர்டு கிளாம்பை வாங்கிக்கணும். கிளாம்பை வாங்கிட்டு அதை நாம் வந்து பிரிக்கணும். பிரித்த பின்பு வந்து நம்ம ஏற்கனவே நாங்கள் வந்து கட்டிங் செருப்பு வந்து எடுத்து வச்சுருப்போம். அதுக்கு ஸ்ட்ரிப்பு எடுத்து வச்சுருப்போம். கட்டிங் செருப்பு ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கட்டிங் செருப்பில் பின்புறத்தில் ஹோல்ஸ் போட்டிருப்ப கிரைண்டிங் பண்ணணும். கிரைண்டிங்கை முடிச்சுட்டு அந்த ஹோல்ஸ் பஞ்சிங் ஹோல்ஸை ட்ரில் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ட்ரில்லிங் பண்ணி முடித்த உடனே அடுத்து நாங்கள் அதுக்குண்டான ஸ்ட்ரிப்பு கொடுத்துருவோம். அதில் ரைட் சைடில் ரைட் போட்டிருக்கோம், லெஃப்ட் சைடு பக்கம் லெஃப்ட் லெஃப்ட் எல் போட்டிருக்கோம். ஸோ அது நீங்கள் வந்து சரியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கிளாம்பை எடுத்துக்கணும். அந்த கிளாம்போடைய பகுதியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சிலிக்கான் ஆயிலில் நீங்கள் வந்து பேஸ்ட் பேஸ்ட் பண்ணணும். ஏன் இதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா இதனுடைய சைனிங் இருந்தால் தான் நம்ம செப்பல் வந்து நம்ம இதில் நம்ம ஸ்ட்ரிப் பண்ண போகிறது தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. அது என்ன வழிமுறைனா, நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிளேவுட்டில் வந்து நம்ம வால் சைடில் ஒரு ஃபிட்டிங் வச்சுட்டோம். ஸோ அதை வந்து நம்ம இந்த கிளாம்பை ரிமூவ் பண்ணிட்டு உள்ளே நாம் ஃபிட் பண்ண போகிறோம். பாருங்கள், அடுத்தது நம்ம வந்து உள்ளே வச்சு ஃபிட் பண்ணி நல்லா டைட் பண்ணிக்கிறோம். டைட் பண்ணி முடித்த உடனே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற அந்த செப்பல்களை எடுத்துக்கிறோம். ஸோ நல்லா டைட் ஆகணும். ஸோ நான் வந்து ரெண்டு இன்ச்சு பிளேவுட் கொடுத்துருக்கேன், நீங்கள் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். டைட்டாகி முடித்த உடனே நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க செருப்புக்கு ரைட் சைடுக்கு ரைட் சைடு வாரும், லெஃப்ட் சைடுக்கு லெஃப்ட் சைடு வாரும் எடுத்து வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செப்பலை சிலிக்கான் ஆயில் தொடர்றதுனால சைனிங்காக இறங்கும். இந்த ஸ்ட்ரிப்புலையும் சிலிக்கான் ஆயில் தொடவிடணும். இப்போ நீங்கள் எளியான வழிமுறையில் இதை நீங்கள் ஃபிட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த தொழில் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா முதலீடு மட்டும் நீங்கள் வைத்தா போதும். நாங்கள் வந்து cutting chappal, grinding and drilling and strip தனித்தனியாக கொடுத்துருவோம். ரா மெட்டீரியல் மட்டும் நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தொழில் செய்ய உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் என்ன தொடர் ஸோ உங்களுக்கு இந்த தொழில் செய்ய விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து தமிழ்நாடு ஸ்லிப்பர் மிஷினை தொடர்பு கொள்ளுங்கள். மேற்கொண்டு தகவல் உங்களுக்கு கிடைக்கும்.